சார் இருக்கு. அது இன்னும் அந்த அதுலயே சொல்லியிருப்பாங்க, நல்லவங்களுக்கு மழை பெய்யணும், அதெல்லாம் இன்னும் இருக்காங்க சார். இப்போ வந்து குறைச்சலா இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்மளும் அந்த மாதிரி மாறணும்னு ஒரு பத்து இருபது பர்சன்ட் மாறினா கூட கண்டிப்பாக ஒரு நல்ல சமுதாயம் இருக்குங்க சார்.
சமுத்திரகனி அருமையான நடிப்பு, நல்லா இருக்கு படம். படத்துல இந்த மாதிரி நடித்து யாரும் பார்க்கல, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நாட்டில் நேர்மையாக இருக்கணும் எல்லாரும். அந்த நான் நூறு நாளைக்கு ஓடும் அந்த படம்.
படம் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க? டென்னுக்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங் ரேட்டிங்னா ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த படம்.
ரொம்ப உண்மையாக இருக்கும்.
உண்மையாகவே இருக்குது, பார்க்குறதுக்கு நேச்சராக உண்மையாக இருக்கிற மாதிரி அப்படியே இருக்குது. அழுவா கண்ணீர் வடிய முடியாது இருக்கு. நானே அழுதுட்டேன் அந்த படத்தை பார்த்துட்டு.
படம் நல்லா இருக்கு, நல்ல விஷயம் தான் அது சொல்லியிருக்காங்க. நல்ல மெசேஜ் இருக்குது இதில். உண்மையாக இருக்கணும், யாருக்கு எது போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரணும், மனித நேயத்தோடு இருக்கணும், சக மனுஷங்களை நேசிக்கணும், அன்பாக இருக்கணும் இப்படிங்கிற விஷயம்லாம் அதில் தெரியுது. இதில் ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, சிம்பிளாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்தமான காட்சிகள், அழுத்தமான வசன அமைப்புகள் இதெல்லாம் வந்து பண்ணி மியூசிக் நல்லா நல்லா மாட்டி போட்டிருக்காங்க. மாட்டி சாங்கெல்லாம் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகலை. இன்னும் இசையும் இசையும் பாடல் நெருக்கமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்தால் ஆழமாக இருந்தால் நல்லா இருக்கும், படம் நல்லா இருந்திருக்கும்.
படத்தோட ஒன்லைன் என்னன்னா,
படத்தோட ஒரு பெரிய ஒரு லாரி டிக்கெட் வாங்குறாரு, லாரி டிக்கெட் வாங்க வாங்குறாரு. அந்த லாரி டிக்கெட்டை வந்து விற்கிறவர் வந்து கரெக்டாக கொண்டு போய் அந்த லாரி டிக்கெட் யார் லாரி டிக்கெட்டுக்கு யார் சொந்தக்காரரோ அவங்களோட கொண்டு போய் சேர்க்கறது தான் இதுதான் ஒன்லைன். ஆமாம், வழக்கமான படம் தான்.
வழக்கமான படங்க சமுத்திரக்கனி படங்க பெட்டரா இல்ல வித்தியாசமா?
அவருக்கு ஒன்றரை கோடி இருந்து நினச்சிருந்தா சமுத்திரகனி வந்து ஒன்றரை கோடி வந்து அவர் அடிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் இது நம்ம பண்ணக்கூடாது, இது யாரு வாங்கினாங்களோ, யார் அந்த யாருக்கு பொறுப்பாக யார் வாங்கினாலும் அவங்களோட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து லைனாக இருக்குது.
எண்டிங்ல என்ன சொல்ல வராங்க?
ரெண்டுகள் என்ன உண்மையாக இருக்கணும், இந்த மற்றவங்க பணத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அந்த மாதிரி தான் கொஞ்சம் தெளிவாக அழுத்தமாக சொல்லியிருக்காரு அவர்.
போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓடிக்கிற மாதிரி ஃபீல்லாம் இல்லை,
லாட்டரி டிக்கெட் வாங்கக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் சொல்லி.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. இது ஆல்ரெடி கேரளா கல்ச்சரில் இருக்குது. இது நம்ம நம்மள்ட்ட தான் இங்கே லாட்டரி டிக்கெட் நம்ம ஒழிச்சிட்டோம். அங்கே வந்து கேரளாவில் இருக்குது லாட்டரி டிக்கெட் இருக்குது. அதனால் அதை பேஸ் பண்ண கதைகள்னால அந்த லாட்டரி டிக்கெட் வந்து ஓகே தான். அது சாங்ஸ் நிற்கல, சாங்ஸு மியூசிக்கு பெருசாக நிற்கல.
சாங்ஸ் ஏதாவது இருக்குண்ணே படத்துல?
கொஞ்சம் ஆர்ஆர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கணும், சீன்ஸ் கொஞ்சம் டெப்த்தாக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது நல்லா ஆமாம், அதான் அதுதான்.
ஏற்கனவே பம்பர்னு ஒரு படம் வந்தது, அதை
ஏன்னா பம்பரில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக சொல்லிட்டாங்க அவங்க. பம்பரில் கொஞ்சம் இன்னும் அழுத்தமாகவே பணமெல்லாம் கொண்டு போய் போய் சேர்க்கறது, அவங்களுக்குள்ள பிரச்சனை பிரச்சனை வர்றது, அது அதெல்லாம் நிறைய எக்ஸ்ட்ரீமாக சொன்னதுனால இது கொஞ்சம் கொஞ்சம் படம் பார்க்குறவங்க வந்து ஏற்கனவே பார்த்த படம் மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஃபீல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பார்த்த படம் மாதிரியே இருக்கு.
ரொம்ப சிம்பிளாக யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமாக அழுத்தமாக சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும், நல்லா இருந்திருக்கும். அது நம்ம பம்பர் வேறு சொல்லிட்டு சொன்னதுனால இது கொஞ்சம் கொஞ்சம் லேசாக இருக்குது, அவ்வளோதான்.
இயற்கை கூட அவரை கா காப்பாற்றல. இயற்கையிலேயே அவர் அந்த சீட்டை தொடச்சி விடுறாரு.
ஆமாம் ஆமாம், நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா ஃபீல். நந்தா பெரியசாமி ஃபேமிலி படங்கள் பண்ண படத்துலேயே இது கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க, அருமையாக பண்ணியிருக்காரு. பாரதி ராஜா எல்லாம் நல்ல ஆர்டிஸ்ட் எல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. Very very nice feel good movie, one time watch. Thank you.
படம் என்னங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம். அதாவது ஒரு நல்லவங்க வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் அர்த்தமான படங்க இது. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. பாரதி ராஜா சார்லாம் அப்படியே மனசு இன்னும் அப்படி விலகவே இல்லை. கதையமைப்பு அதே மாதிரி ஒருத்தங்க நல்லவங்களுக்கு என்றைக்குமே நல்லது நடக்கும், பொறுமையாக இருந்தால் கூடங்கிறதெல்லாம் அதில் நிரூபிச்சிருக்காங்க. அதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு. நந்தா பெரியசாமி வந்து ஒரு நல்ல மனுஷன் கேள்விப்பட்டிருக்கேன். அவருக்கு இது வெற்றி படமாக அமைஞ்சு நல்ல பெரிய வெற்றி மாலரா அவர் வரணுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி டைரக்டருக்குலாம் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். சும்மா எப்பவுமே ஒரு கமர்ஷியலாக அதே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்போது இன்னும் நல்ல கருத்துக்களை அவங்க சமுதாயத்துக்கு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். அதால் பெரியசாமி சாரை வந்து எல்லாரும் பாராட்டணும். இந்த படத்தை வெற்றியாக்கி அவருக்கு ஒரு நல்ல ஒரு, அதாவது மீடியா மீடியா சினிமா தாங்க உடனே எல்லாருக்கும் ரீச் ஆகும். அதை வந்து நல்ல விதமாக பயன்படுத்துற பயன்படுத்துகிற டைரக்டரை வந்து எல்லாரும் ஊக்குவிக்கணுங்க. அதில் வந்து எனக்கு நந்தா பெரியசாமிக்கு வந்து இது ஒரு வெற்றி பாதையாக அமையணும். அவர் இன்னும் நல்லா ஜெயிக்கணுங்க. அதான் என்னோட ஆசை.
இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இன்னும் இருக்காங்களா மேம்?
சார் இருக்கு, அது இன்னும் அந்த அதுலேயே சொல்லியிருப்பாங்க நல்லவங்களுக்கு மழை பெய்யணும், அதெல்லாம் இன்னும் இருக்காங்க சார். இப்போ வந்து குறைச்சலா இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்மளும் அந்த மாதிரி மாறணும்னு ஒரு பத்து இருபது பர்சன்ட் மாறினா கூட கண்டிப்பாக ஒரு நல்ல சமுதாயம் இருக்குங்க சார். அதெல்லாம் இல்லாமல் போகவே போகாது. அதான் சொல்லுவாங்க சார், அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சேர்க்குற புண்ணியம் மட்டும் சேராது, பாவம் சொத்து மட்டும் சொல்லுவாங்க, சொத்துலாம் கணக்கு இருக்குன்ட்டு, பாவ புண்ணியம் தான் முதல்ல சேரும். அது இந்த மாதிரி படங்கள் உணர்ந்து நம்ம ஓரளவுக்கு இருந்தால் கூட, சூழ்நிலையாக இருந்தால் கூட ஓரளவுக்கு நியாயமாக போகணும்னு பழகிக்கணும். அப்போ இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது சேர்த்த மாதிரி நம்மளுக்கு ஒரு இருக்கும் சார்.
படம் ரொம்ப அழுகழுகையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சில சில சீனெல்லாம் வரும்போதெல்லாம் அழுதுட்டோம் நாங்க, நிறைய அழுதுட்டோம். நந்தா பெரியசாமி சார் வந்து டைரக்ட் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கு. சார் வந்து ஜெயிச்சிட்டாரு. அதை விட பாரதிராஜா சார் பண்ணியிருக்காரு பாருங்க, ஒரு ஒரு சீன் பண்ணியிருக்கிறதும் அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப இதாக இருக்கு. நாசர் சார் பண்ணியிருக்காரு, அதில் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன், இளவரசன் சார் பேரா பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பெரிய பெரியவங்கெல்லாம் நடிச்சவங்களோட நானும் நடிச்சிருக்கேன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் சமுத்திரகனி சார்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவரு கூட நானும் நடிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவர் இயல்பா நடிச்சிருக்கிறார், அவருடைய இதுவே அப்படிதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நடிக்கவே இல்லை, உண்மையான மனிதர் அவர்.
ஆமா, அதான் சமுத்திரகனி சார் பார்க்க போனா அதுக்குள்ளவே இருக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு, பிரமிப்பா இருக்கு. சமுத்திரகனி சார் படம் ஒரு படம் விட மாட்டேன், எல்லா படமும் நான் பார்த்திருக்கேன். அவர் கூட நானும் நடிச்சிருக்கேன் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட பாரதி ராஜா சார் கேட்கவே வேண்டாம், அவங்களோட எல்லாம் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நெ- நிறைய க- ரத்த பிளட் எல்லாம் தெரிச்ச மாதிரி படம் வருது. இந்த படம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
இது அப்படியெல்லாம் இல்லைங்க. இது சொல்ல போனா நீங்க எல்லாம் தான் மெசேஜ் பண்ணணும். கண்டிப்பா இதுல வந்து ஸ்மோக்கோ ட்ரிங்க்ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு இந்த படம் பார்க்க வேண்டிய படம்.
அஹ் நீங்க தான் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். கண்டிப்பா இந்த படம் நல்லா ஓடணும். கடவுள்கிட்ட நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம்.
வணக்கம் சார். ஆ, சார் திருமாணிக்கம் படம் சூப்பராக இருக்குது சார். அருமையான கதை, நல்ல கதை இருக்குது. உள்ளே போய் படத்தை உட்காரதுலேருந்து எண்டு வரைக்கும் அருமையான விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ அப்பப்போ ஒரு மனுஷத்தன்மையை காட்டிக்கிட்டே இருக்காரு. எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் மனுஷனாக இருங்க, கஷ்டம் வந்தாலும் மனுஷனாக இருங்க, மாறாதீங்க அப்படிங்கிற விஷயத்த அழகாக சொல்லியிருக்காரு.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
என்ன எதிர்பார்த்தோம்னா சமுத்திரி அண்ணாவே கொஞ்சம் நல்லா இருக்கும் படம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க வந்தது. எதிர்பார்த்த அளவை விட கதை சூப்பர் கதை, அருமையாக இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது, பாரதி ராஜா இருக்காங்க, நாசர் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே ஒரு விஷயத்தை அழகா ஒரு சொல்கிறாங்க, விஷயத்த மெ மெசேஜ் சொல்கிறாங்க. நல்ல படம், நல்ல கதை.
உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்துச்சு படத்துல?
படத்தில் எனக்கு வந்து கேமரா அருமையாக பண்ணியிருந்தாங்க சார். கேமரா சூப்பராக இருந்துச்சு, மியூசிக் நல்லா இருந்தது. நடித்த கேரக்டர் ஒன்று ஒன்றுமே அங்கங்கே வர கேரக்டர் எல்லாமே ஒரு மெசேஜ் சொல்லி மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டு நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க.